பொதுவாக பெருமாள் சயன கோலத்தில் இருக்கும்போது, அதாவது படுத்துக்கிட்டு இருக்க கோலத்தில் இருக்கும்போது ஆதிசேஷன் மேலே படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருப்பார். ஆனால் இந்த ஒரு கோயிலில் தரையிலேயே படுத்துட்டு இருப்பாருங்க. இன்னொரு விஷயம், வராக ரூபத்தில் தாயாரை வலது தொடையில் உட்கார வச்சுருக்காருங்க. திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோயிலில் இடது தொடையில் தாயார் அமர்ந்திருப்பாங்க. இடது பக்கம் இடம் கொடுத்ததால் இந்த ஊரே வந்து பார்த்திங்கன்னா திருவிடந்தை அப்படின்னு அழைக்கப்படுது. அப்போது வலது பக்கம் தொடையில் தாயாருக்கு இடம் கொடுத்ததால் திருவலவந்தை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. தாயாரும் தாமரை பூ மேலே இல்லாமல் நிலத்திலேயே அமர்ந்திருக்காங்க. நிலமங்கை தாயார். கோயில் மணி ஓசையே அற்புதமான உணர்வு. அதுவும் ஒரு திவ்ய தேசத்தில். தாயாரும் பெருமாளும் நிலத்தோடையே நேரடியாக தொடர்பில் இருக்கிறதால நிலம், இடம் இது சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இங்கே வந்து பிரார்த்தனை செய்தோம்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. 108 திவ்ய தேசத்தில் ஒன்று, 12 ஆழ்வார்களில் ஒருத்தர் பிறந்த ஊர். பஸ்ஸு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பக்கத்தில் இறக்கி விடுறாங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். அப்புறம் தான் தெரியுது பஸ் ஸ்டாண்டே வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு உள்ளே தாங்க இருக்குது. ஆமாங்க, பஸ் ஸ்டாண்டு கோயிலுக்கு உள்ளே தாங்க இருக்குது. இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கோயிலோட தேர், நாலு கால் மண்டபம், ஊஞ்சல் மண்டபம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி இருக்குது. அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸே நிறுத்தியிருக்காங்க. ஸோ உண்மைதாங்க, கோயிலுக்கு உள்ளே தாங்க பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இவ்வளவு பழமையான ஒரு பெருமாள் கோயில், இது ஒரு திவ்ய தேசம், ஆழ்வார்களால் பாடல் பெற்ற ஒரு கோயில், ஒரு ஆழ்வார் பிறந்த ஊர், இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த ஊர். இந்த ஊருக்கு நிறைய முறை நீங்கள் வந்திருந்தாலுமே 100ல் 50 பேர் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வராமல் தாங்க போயிருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாம் மகாபலிபுரத்தில் இருக்க ஸ்தல சயன பெருமாள் நிலமங்கை தாயார் 108 திவ்ய தேசத்தில் ஒன்று, இந்த கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். அதுவும் ஒரு மார்கழி மாத காலை பொழுதில் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். வாங்க பெருமாளையும் தாயாரையும் தரிசிக்கலாம். சின்ன வயசில் ஏன் இப்போ கூட நிறைய பேருக்கு சுற்றுலா அப்படின்னா மகாபலிபுரம் தாங்க நினைவுக்கு வரும். அந்த மகாபலிபுரம் அப்படின்னாலே நாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க கடற்கரை, கடற்கரை கோயில், அர்ஜுனன் தபசு மற்றும் உள்ள குடைவரை கோயில்கள், 5 ரதம் இதெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த பெருமாள் கோயிலை பார்க்க தவறிடுவாங்க. கண்டிப்பாக அடுத்த முறை நீங்கள் மகாபலிபுரம் போனீங்கன்னா இந்த கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே இருக்குங்க. மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டி பரனூர்லேருந்து 5:23க்கு முதல் ட்ரெயினை பிடிச்சி செங்கல்பட்டுக்கு போயாச்சுங்க. செங்கல்பட்டுக்கு 10 நிமிஷத்தில் 5:33க்கெலாம் செங்கல்பட்டு வந்தாச்சு. செங்கல்பட்டுலேருந்து 5:40க்கெல்லாமே ஒரு பஸ்ஸு மகாபலிபுரத்தை நோக்கி போச்சு. இந்த பஸ்ஸு பார்த்திங்கன்னா திருக்கழுக்குன்றம் வழியாக தான் போகும். திருக்கழுக்குன்றத்துக்கு 6:15க்கெலாம் போயிடுச்சுங்க. உங்களுக்கு ஒரு கூடுதல் தகவல், பொதுவாக திருக்கழுக்குன்றத்தில் இந்த மலை கோயில் மேலே 9 மணிக்கு மேலே தான் அனுமதிப்பாங்க. ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் 4:30 மணியிலேருந்தே கோயில் திறந்திருக்கும். உங்களுக்கு 4:30 மணியிலேருந்தே மேலே போகிறதுக்கு அனுமதி இருக்குங்க. தேவாரம் திருவாசகம்லாம் பாடிக்கிட்டு கோயில் ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மார்கழி மாதத்தில் 4:30 மணிலேருந்தே கோயில் மேலே அனுமதிப்பாங்க. இந்த போகிற ரூட்டுமே ஒரு அருமையான ரூட்டுங்க. ஒரு பக்கம் போனீங்கன்னா திருப்போரூர், இன்னொரு பக்கம் மகாபலிபுரம். 6:40க்கெல்லாம் மகாபலிபுரம் வந்தாச்சு. இங்கே உள்ளே வரும்போதே இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து, அதாவது டிசம்பர் 21லேருந்து ஜனவரி 19 வரைக்கும் கடற்கரை கோயிலில் ஒரு அருமையான நாட்டிய திருவிழா நடக்குங்க. தமிழக சுற்றுலாத்துறையால் நடத்தப்படும் இந்த நாட்டிய விழாவை முடிஞ்சால் பாருங்கள். வார இறுதியில் போனாலும் சரி, கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. இந்த கடற்கரை கோயிலை ஒட்டின மாதிரியே தான் இந்த விழா நடக்கும். அனுமதி இலவசம் தாங்க. இந்த கிறிஸ்மஸ், பொங்கல் இந்த விடுமுறைகளை ஒட்டி இந்த தமிழக அரசு நடத்தும் ஒரு அருமையான விழா தான் இந்த நாட்டிய திருவிழா. நீங்கள் சென்னை இல்லை மற்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா கட்டணம் கொடுத்து பார்க்கணும். ஆனால் இந்த இடத்துல வந்தீங்கன்னா இந்த நாட்டிய திருவிழா ரொம்ப அருமையாக இருக்கும். கடற்கரை கோயிலை ஒட்டின மாதிரி அனுமதி இலவசம். சரி வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். பேருந்து உங்களுக்கு எங்கே நிற்கிதோ அதுக்கு பின்னாடியே கோயில் தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது திவ்ய தேசம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பூதத்தாழ்வார் அவதார ஸ்தலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, திவ்ய தேசம் அப்படின்னா என்ன? 12 ஆழ்வார்களால் பாடப்பட்ட 4000 திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற ஒரு நூலில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு கோயில். அவங்க வாழ்ந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் நூற்றாண்டுலேருந்து 9ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேருந்தே தெரியுது இந்த கோயில் எவ்வளவு பழமையானது அப்படிங்கிறது நமக்கு. இரண்டாவது ஆழ்வார் அப்படின்னு சொல்லப்படுற பூதத்தாழ்வார் பிறந்த இடமும் இதுதாங்க.
இந்த கோயிலுக்கு எதிர்க்கையே பார்த்தீங்கன்னா பூதத்தாழ்வார் அவதார ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பூங்கா மாதிரி இருக்குது. ஏற்கனவே குறிப்பிட்டபடி இந்த கோயில் வந்து ஸ்தல சயன பெருமாள். ஸ்தலம் அப்படின்னா தரை, தலம். சயன கோலத்தில் ஆதிசேஷன் மேலே இல்லாமல் பூமியோட நிலத்திலேயே படுத்துட்ருப்பார் பெருமாள். அதுதான் இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு. பக்தன் ஒருவன் வந்து கடல் கடந்து பாற்கடலில் இருக்க பெருமாளை பார்க்க முடியல அப்படிங்கிறதுக்காக பக்தனுக்காக ஆதிசேஷன் படுக்கையை விட்டு நிலத்தில் படுத்து காட்சி கொடுத்ததா சொல்லுவாங்க. அதுதான் இந்த ஸ்தல சயன பெருமாளுக்கான ஒரு புராண கதை, நம்பிக்கை. திருவலவெந்தை அப்படிங்கிற ஒரு சிறப்புக்குரிய ஆதி வராக பெருமாளை பற்றியும் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உள்ளே வரும்போது இந்த மண்டபத்தில் 12 ஆழ்வார்களுக்கான சுதை சிற்பங்களையும் ரொம்ப அழகாக பார்க்க முடியுது. வண்ணமயமான முன் மண்டபம். பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா கிழக்க பார்த்த மாதிரி இருப்பார். நீங்கள் கிழக்கு பக்கமாகவே, அதாவது பேருந்து நிலையத்துக்கு பின்னாடி இருந்தே இந்த கோயிலுக்குள்ளே வரலாம். கோயிலுக்கு உள்ளேயே பார்த்தீங்கன்னாலும் கார் பார்க்கிங்க்கான வசதியும் இருக்குங்க. நம்ம வந்திருக்கிறது வந்து ஒரு மார்கழி காலை பொழுது. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, 7 மணி ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் முழுக்க கோயில் 4 மணிக்கெல்லாம் திறந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில புத்தாண்டு, வைகுண்ட ஏகாதசி, அதனோட சிறப்பு தரிசனங்களை பற்றியும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு பல்லவனோட படைப்பு. பல்லவன் அப்படின்னு சொல்லும் பொழுதே சிற்பங்களுக்கு பஞ்சமே இருக்காது. நுழைவாயிலேயே பிரமிக்க வைக்கிற மாதிரி ரொம்ப அழகான சிற்பங்கள், பிரம்மாண்டமான கதவு. அதுக்குள்ளே போகும்போது கம்பீரமாக அழகாக கொடிமரம். மாமல்லபுரத்துக்கு பொதுவாக சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவாங்க. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் பக்தர்கள் நிறையவே இருந்தாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், மகாபலிபுரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பல்லவர்களோட சிற்பக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஐநா பாரம்பரிய சின்னமாக, அதாவது யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு இந்த கோயிலும் சேர்த்து தாங்க சொல்லியிருக்காங்க. வெளி மாநில பயணிகளுமே நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு 10 நிமிஷம் வரிசையில் நின்று தான் வந்து சாமி தரிசனம் கிடச்சது. ரொம்ப அழகான பெருமாள், ஸ்தல சயன பெருமாள். பெருமாளை பார்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாயார், நிலமங்கை தாயார், ஆண்டாளுக்கான தனி கோயில்.
லக்ஷ்மி நரசிம்மருக்கு தனி சன்னதி, ராமபிரானுக்கு சன்னதி, ஆழ்வார்களுக்கு அழகான சிலை. பெருமாள் கோயில்னு சொல்லும்போதே பெருமாளுக்கும் சரி, தாயாருக்கும் சரி, உற்சவ மூர்த்திகளுக்கும் சரி ரொம்ப அழகான அலங்காரம் இருக்கும். அதனால தான் பெருமாளை அலங்கார பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையிலேயே ஒரு அருமையான தரிசனம். பல்லவர்களும் சரி சோழர்களும் சரி அவங்களோட சிற்பக்கலை திறமைக்கு குறைவே இல்லைங்க. நீங்கள் தஞ்சாவூருக்கு போகும்போது நீங்கள் அந்த கல்கி ஐயா எழுதிய பொன்னியின் செல்வனை படிக்கும்போது நீங்கள் ஒரு டைம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே கல்கி ஐயா அவர்கள் எழுதிய பார்த்திபன் கனவு, சிவகாமியின் சபதம், இந்த ரெண்டு நாவல் வரலாற்று நாவல்களுமே பார்த்திங்கன்னா பல்லவர்களை சார்ந்ததுங்க. அந்த நாவல்கள்லாம் படிக்கும்போது மகாபலிபுரத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னமுமே ஒரு வித்தியாசமான அனுபவம், ஒரு டைம் ட்ராவல், காலப்பயணம், பின்னாடி ட்ராவல் பண்ண மாதிரி இருக்குங்க. அந்த வரலாற்று நாவல்களை படித்ததுக்கப்புறம் இந்த பகுதிக்கெல்லாம் வந்து நீங்கள் பயணம் செய்யும் போதே மெய் சிலிர்க்க வைக்கிற ஒரு உணர்வு ஏற்படும். ஐநா, அதாவது யுனெஸ்கோ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்தையுமே வந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய பாரம்பரிய சின்னம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மகாபலிபுரத்தில் இருக்க நிறைய சிற்பங்களில் இந்த கோயிலும் சேர்ந்து தான் அவங்க இந்த ஒரு பாரம்பரிய சின்னமாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. சரி, இந்த கோயிலில் ஸ்தல சயன பெருமாளை பார்த்தாச்சு, லக்ஷ்மி நரசிம்மரை பார்த்தாச்சு. திருவலவந்தை அப்படின்னு சொல்கிற மாதிரி வராக பெருமாள் எங்கே இருக்குன்னு கேட்கும்போது இதே கோயிலை சார்ந்தது தான். ஆனால் இந்த கோயிலுக்கு பின்னாடி மலை மேலே ஒரு லைட் ஹவுஸ் இருக்குங்க. அந்த லைட் ஹவுஸுக்கு பின்னாடி குடைவரை கோயிலாக ஆதி வராக பெருமாள் கோயில் இருக்கார். சரி வாங்க அவரையும் பார்த்துடலாம். இந்த ஸ்தல சயன பெருமாள் கோயிலில் பெருமாள் கிழக்க பார்த்த மாதிரி இருப்பார். உள்ளே வரும்போதே பெருமாளை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடது பக்கம் தாயாருக்கு தனி சன்னதி, நிலமங்கை தாயார் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஏற்கனவே குறிப்பிட்டபடி உங்களுக்கு நிலம், சொத்து இது சம்பந்தமான நியாயமான கோரிக்கைகள் இருந்தால் இந்த தாயார்கிட்ட பிரார்த்தனை செய்யும்போது உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூலவருக்கு இடது பக்கமாக தாயாரும் கிழக்க பார்த்த மாதிரியே இருப்பாங்க. ரொம்ப அழகான அலங்காரத்தில் இருந்தாங்க நாங்கள் பார்க்கும்போது. தாயாரை தரிசனம் செஞ்சுட்டு அப்படியே சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே அழகாக இந்த விமானத்தை, கருவறை விமானத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்டாளுக்கான தனி சன்னதி இருக்குது. ஒரு பக்கம் தாயார் நிலமங்கை தாயார், இன்னொரு பக்கம் ஆண்டாள் இருக்காங்க. அதுக்கப்புறம் லக்ஷ்மி நரசிம்மர், ராமர், லக்ஷ்மணன், சீதையையும் பார்க்கலாம். இரண்டு ஆழ்வார்கள், அதாவது திருமங்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், இவங்க ரெண்டு பேருமே இந்த கோயிலை பற்றி பாடியிருக்காங்க. அவங்களால மங்களாசனம் செய்யப்பட்ட ஒரு திவ்ய தேசம்தான்.
பெருமாளுக்குரிய எல்லா திருவிழாக்களும் ரொம்பவே சிறப்பாக இந்த கோயிலில் கொண்டாடப்படும். வைகுண்ட ஏகாதசி இன்னுமே ரொம்ப சிறப்புங்க. இங்கே திருவலவெந்தை அப்படின்னு சொல்லப்படுற ஆதி வராக பெருமாள் கோயில் எப்பயுமே திறந்திருக்காதுங்க. இங்கே இருக்க பட்டாச்சாரியர்கள் தான் திறந்து பூஜை செஞ்சுட்டு திரும்ப மூடிடுவாங்க. அதனால் மார்கழி மாதம்னா 5:30 மணிக்கெல்லாம் இங்கேருந்து நீங்கள் கிளம்பணும். அதாவது ஸ்தல சயன பெருமாள் கோயிலேருந்து இந்த பட்டாச்சாரியர்கள் எப்போ போவாங்களோ அவங்களோட போகணும். இதுதான் லைட் ஹவுஸு. இதுக்கு பின்னாடி தான் மகிஷாசுர மர்த்தினிக்கு ஒரு மண்டபம் இருக்குது. அதுக்கும் பின்னாடி தான் ஆதி வராக பெருமாள் கோயில் இருக்குது. மார்கழி மாதம்னா 5:30 மணிக்கு ஸ்தல சயன பெருமாள் கோயிலேருந்து போவாங்க, அவங்களோட நீங்கள் போகணும். மற்ற நாட்கள்னால் ஒரு 8 மணிக்கு முன்னாடி வந்துடுங்க. இங்கே இருக்க பட்டாச்சாரியர்களோட கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டு அவங்க எப்போ போவாங்களோ அந்த டைமில் இந்த ஆதி வராக பெருமாள் கோயிலை பார்க்கலாம். இதுதான் ஆதி வராக பெருமாள் கோயில். நானுமே முடிஞ்சால் ஒரு காணொலியில் இந்த ஆதி வராக பெருமாள் கோயிலை பற்றி தனியாக போட முயற்சிக்கிறேங்க. இந்த ஜனவரி 19க்கு முன்னாடி வந்தீங்கன்னா கடற்கரை கோயிலுக்கு பக்கத்தில் நடக்கிற நாட்டிய நிகழ்வை பார்க்கலாம். அதே மாதிரி மார்கழி மாதத்தில் வந்தீங்கன்னா இந்த கோயிலில் நடக்கிற சிறப்பான விசேஷங்களையும் பார்க்கலாங்க. Thank you.